வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு நியூஸ்ல பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல ஒரு இளைஞர் அவர் வீட்டு வாசல்ல நின்னு செல்போன் பேசிட்டு இருக்காருங்க. ரெண்டு பேரும் பைக்ல வந்தவங்க அவர் முன்னாடி நின்னுட்டு டபால்னு அவர்கிட்ட இருக்க செல்போனை புடுங்கிட்டாங்க. அவர் போட்டிருந்த தங்க சங்கிலி ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணத்தையும் புடுங்கவும் இவரு அவங்களோட அந்த பையனோட அப்படியே ஒரே ரெண்டு பேருக்கும் புடிச்சு தள்ளு முள்ள ஆகி போச்சு. இப்ப திருடன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஹெல்மெட் போடுவாங்க, ஒரு முண்டாசு கீது கட்டிட்டு யாருன்னே தெரியாத அளவுக்கு ஒரு டெக்னிக்கலா திருடுவாங்க இல்லையா? இவர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரக்கடான திருடன் போல இருக்கு. அப்படியே ஃபேஸ் டு ஃபேஸ் நேரா மூஞ்சிக்கு நேரா பார்த்து குடுறா அப்படிங்கிற மாதிரி டபால்னு புடுங்கி இப்ப ரெண்டு பேருக்கு ஒரே தள்ளு முள்ளு சண்டை, இங்க மோதி அங்க மோதி. இப்ப சிசிடிவி கேமரா இருக்கிறதால இப்பதான் எல்லாமே பதிவாயிருது. இந்த இவரும் உடலை திருடனோட டி ஷர்ட்டை இவர் நல்லா கெட்டியா பிடிக்கும். அது டி ஷர்ட் இரநூறு முந்நூறு ரூபா போனா போது நான் திருட அதை உரி விட்டுட்டு தப்பிச்சு அப்புறம் ஓடி போயிட்டு அப்படிங்க. பெண்கள் கழுத்துல இருந்து இது மாதிரி தங்க செயினை நேர பறிச்சிடறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பெண்கள் பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு வாங்கின தங்க நகை கூட போட முடியாம பயந்துகிட்டு கவரிங் செயின் போட்டுட்டு போறாங்க. இப்ப தங்க செயினுக்கு பதிலா கவரிங் செயின் போட்டு போலாம். ஆனா இப்ப செல்போனுக்கு பதிலா பொம்மை செல்போன் யூஸ் பண்ண முடியுமா? நீங்களே சொல்லுங்க. பல பிள்ளைங்க இந்த ஹைவேஸ்ல லாரி வருது, பஸ் வருது, டூரிஸ்ட் ஸ்பாட்ல பப்ளிக் பிளேஸ்ல நியூசன்ஸ் பண்ணிக்கிட்டு போனை வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ரீல்ஸ் போடுறேன்ட்டு. அதுங்கள்ட்ட போய் டபக்குன்னு புடுங்கினா கூட ஐயோ பப்ளிக் பிளேஸ்ல நம்ம இப்படி எல்லாம் பண்ணா நியூசன்ஸ், போனுக்கு சேஃப்டி இல்லைன்னு பயந்துகிட்டு சும்மா இருக்குங்க. அதை விட்டு போட்டு அக்கடான்னு வீட்டு வாசல்ல நின்னு போன் பேசிட்டு இருந்தவர்கிட்ட இருந்து போனை புடுங்கிட்டு போயிருக்காங்க. நல்ல வேலைங்க இப்ப இந்த கிட்னியை வந்து ஆபரேஷன் பண்ணாதான் திருட முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், போயிட்டு இருக்கிற வாக்குல டபால்னு கிட்னி புடுங்கிட்டு போயிருவாங்க போல இருக்கும். ஐயோ.